ஒரு வெள்ளிக்கிழமை நாங்கள் பெரிய பாளையத்தில் இருக்கிற பவானி அம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டோம். நானும் எங்கள் டாட்டர், ஹஸ்பண்ட் 3 பேர் மட்டும்தான் போகிறோம். பெரியபாளையத்தில் ரொம்ப சக்தியான கோயில் இது. Chennai க்கு கிட்டக்கவே இருக்குது இந்த கோயில். ரொம்ப நல்ல சக்தியான அம்மன். சுயம்பு மாதிரி இருப்பாங்க அந்த அம்மன். என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த அம்மனுக்கு நிறைவேறிடும். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல தெய்வமாக இருக்குது. எங்கள் டாட்டருக்கு வேலை கிடைச்சதுக்கு நாங்கள் வந்தோம். வேண்டிக்கிட்டு வேலை நல்ல வேலையாக கிடைச்சிது. அங்கே அடுப்பு கட்டி விட்டுருக்காங்க. நின்றுக்கிட்டே பொங்கல் வைக்கலாம். நிறைய அடுப்பு இருக்கும். ஆடி மாதத்தில் நிறைய ஜனங்க வந்து வேப்பஞ்சலை எல்லாமே கொடுப்பாங்க. எதுவுமே வேண்டி அதுக்கு நடக்காமல் இருந்ததில்லை. மாவிளக்கு போடுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. சண்டேல ரொம்ப கூட்டம் இருக்கும்னு நாங்கள் வெள்ளிக்கிழமையில போனோம். அதான் கொஞ்சம் காலியாக இருக்குது. அடுப்பு எடுத்து நான் பொங்கல் வைக்கிறேன். சக்கரை பொங்கல் தான் வைப்போம் இந்த கோயிலுக்கு. ஒரு பொங்கல் தான் வைக்கணும். பொங்கல் நல்லா பொங்கி வருது. கிழக்கு முகமாக வருது பொங்கல். அடுப்பு நல்லா எரியுது பாருங்க. அந்த அம்மனுக்கு எல்லாமே செய்வாங்க. ஆடு கோழி எல்லாம் சுற்றி விடுவாங்க. எது நினைச்சும் இது வேண்டுதல் நிறைவேறாமல் இருந்ததில்லை. எல்லாருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ, குறைங்க இருக்குதோ வேண்டிட்டு வாங்க. அடுத்த முறையே போகும்போதே அதை நிவர்த்தி பண்ணிடும். பொங்கல் பொங்கி வருது. ஓம் சக்தி தாயே போற்றி. இந்த வேப்பிலக்காரி ரொம்ப நல்லா இருக்கும் கோயில். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் போட்டு எடுத்துட்டேன். சீக்கிரமே முடிஞ்சிட்டு அங்கேயே கூட இந்த பொங்கலை கொடுத்துட்டு வந்துடுவோம் நாங்கள். முந்திரி, திராட்சை, நெய்யெல்லாம் போட்டு கிளறி எடுத்துட்டேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அம்மனை தான் பார்க்க போகிறோம். அம்மனுக்கு சாரி, மாலை, வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அர்ச்சனை பொருளும் வாங்கிட்டு அம்மனை பார்க்க போகிறோம். உள்ளே அலௌடு இல்லை எடுக்கிறதுக்கு. அம்மனுக்கு வலது பக்கத்தில் புத்து கோயில் இருக்குது. அதுவும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எங்கள் வேண்டுதலெல்லாம் நாங்கள் வேண்டிக்கிட்டு வந்துட்டோம். நீங்களும் உங்கள் வேண்டுதலை வேண்டிக்கங்க. உங்களுக்கு எந்த இது இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க இந்த பெரிய பாளையத்து அம்மன்.